Hello friends, welcome to Mass Media. Mass மீடியாவில் இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்க தி சென்னை சில்க்ஸோட கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோங்க. தி சென்னை சில்க்ஸில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் நைன்ட்டி ஃபைவுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. அதில் இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு ரேட்டோடு நான் வந்து காட்டுறேன், பாருங்கள். பார்த்துட்டு இதில் ஏதாவது உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து தாராளமாக புக் பண்ணிக்கலாம். எந்த கலெக்ஷன்ஸ் எடுத்தாலுமே உங்களுக்கு ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் தான். இது எல்லாமே ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் தாங்க உங்களுக்கு. கிரே கலரில் இருக்குது உங்களுக்கு கலெக்ஷன்ஸு. பார்க்குறக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. அங்கங்கே சிரகோசி ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இது பாருங்கள், நல்ல ஒரு லாவெண்டர் கலரு. லாவெண்டர் கலரில் சில்வர் ஜெரியோட கொடுத்துருக்காங்க. இதோட ரேட்டுமே உங்களுக்கு வந்து ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் தான். ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் வரல, கீழே லென்த்தியான பார்டரும் மேலே வந்து சின்ன பார்டராகவும் கொடுத்துருக்குறாங்க. இந்த கலெக்ஷன்ஸும் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. அழகான கலெக்ஷன்ஸாக இருக்குது உங்களுக்கு. இதோட ரேட் வந்து ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் தான். இதில் லாவெண்டர் கலர்லேயே நம்ம பார்த்தோம்ல, அது வேறு பேட்டர்ன், இது வேறு பேட்டர்ன். அதில் ஸ்டோன் ஒர்க் இருந்தது, இது வித்தவுட் ஸ்டோன் ஒர்க்கு. பட் இது எல்லாமே ஒரே ரேஞ்ச் தான். கலர் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. லாவெண்டர் கலரில் இருக்கும்போது பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க கலரு. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸு பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இது. இதில் எந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இது நல்ல ஒரு பிங்க் ஷேடில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அழகாக இருக்குது. அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கோட வந்திருக்கு. இது வந்து நல்ல ஒரு பீச் கலர். இதுவுமே ஃபோர் நைன்ட்டி ஃபைவ். இதில் வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு நான் எல்லா கலெக்ஷன்ஸுமே காட்டுறேன். இதில் ஏதாவது கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து தாராளமாக புக் பண்ணிக்கலாம். எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்தா க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட்டுமே உங்களுக்கு வந்து ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் தான். ரொம்ப அழகாக இருக்குது இந்த கலெக்ஷன்ஸும். ஸோ இதில் ஏதாவது கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டைரெக்டாக நீங்கள் வந்து ஷாப்புக்கு வரதுனாலும் கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கிற இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் இல்லாமல் நம்ம வந்து கான்ட்ராஸ்டாக இருக்கிறதோட சாரீ பார்க்குறோம். இது வரைக்கும் ரன்னிங்காக உங்களுக்கு வர மாதிரி பார்த்தோம். இது கான்ட்ராஸ்டாக இருக்குது. இதுவுமே four ninety five. Sky blue with lavender colour பார்டரோட உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது கலெக்ஷன்ஸ். பாருங்க. இதில் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலுமே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாங்க. இது பாருங்க, பிங்க் ஷேடில் உங்களுக்கு வந்து அங்கங்கே ஸ்டோன் ஒர்க் கொடுத்து ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸு. பார்க்குறக்கே வந்து பார்த்திங்கன்னா யூனிக்காக இருக்குது. இதுவுமே ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் தான் உங்களுக்கு.
கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு காட்டுற பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து பிங்க் வித் க்ரீன் பார்டர். இந்த மாதிரி உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பார்டராக வரதும் இருக்குது, செல்ஃப் பார்டர் வரதுமே இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வந்து அவைலபிள் இருக்குங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு காட்டுறேன். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக உங்களுக்கு வந்து யூனிக்காக வந்து கொடுத்துருக்காங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இதில் எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். இது வந்து அப்படியே sky blue with pink shade வர்ற மாதிரி கலெக்ஷன்ஸு. ப்ரைடல் சாரீ மாதிரி லுக் இருக்குங்க. இது பார்க்குறக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரைடல் சாரீ லுக் இருக்குது. ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் மூணு சாரியாக எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வருங்க. One plus one plus one thousand three hundred வரும். அந்த ரேஞ்சும் வரதும் இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இதுலேயே உங்களுக்கு வந்து செல்ஃப் பார்டர் பாருங்கள். இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கான்ட்ராஸ்ட் பார்டர் இல்லாத கலெக்ஷன்ஸ் தான். ஆனால் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த சாரீஸ் எல்லாமே பார்க்குறக்கு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக தான் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. பாருங்கள், ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸு. இதில் எது உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம் தாராளமாக. அந்த அளவுக்கு உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ஒர்த்தாக தான் இருக்கும். இதுவுமே four ninety five, one plus one plus one thousand three hundred உங்களுக்கு வர கலெக்ஷன்ஸு. எல்லோ வித்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காம்பினேஷனில் கொடுத்துருக்குறாங்க கலெக்ஷன்ஸு. பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஒவ்வொன்றும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அழகாக இருக்கும். கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக தான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. பாருங்கள், இதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. இது வந்து நல்ல ஒரு சாண்டில் வித் பிங்க்கு, நல்லா ஷைனிங்காக இருக்குது சாரீ. நான் வீடியோவில் காட்டும் போதே தெரியும் உங்களுக்கு, நல்லா ஷைனிங்காக இருக்கும். ஃபோர் நைன்ட்டி ஃபைவ்லேயே வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வச்சுருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பார்டராக வேணா எடுத்துக்கலாம், செல்ஃப் பார்டராக வேணா எடுத்துக்கலாம். அதுலேயே சில்வர் ஜரி ஃபுல்லாக வந்த மாதிரி இருக்குது, கோல்டன் வந்த மாதிரி இருக்குது, ஸ்டோன் ஒர்க் வந்ததும் இருக்குது, வித்தவுட் ஸ்டோன் ஒர்க் வந்ததும் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாமே ஸ்டோன் ஒர்க்கு காப்பர் ஜரியில் வந்த மாதிரி கலெக்ஷன்ஸு. இதோட ரேட்டுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் நைன்ட்டி ஃபைவ். மூணு பீஸ் எடுத்துட்டிங்கன்னா தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட். ஸோ இதுவுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கே. ரொம்ப ரீசனபிளாக கொடுத்துருக்குறாங்க உங்களுக்கு. இதெல்லாம் பாருங்கள், நல்ல ஒரு ரே லாவெண்டர் கலரு, உங்களுக்கு வந்து காப்பர் ஸ்டோன் மாதிரி கொடுத்துருக்காங்க. Four ninety five, eight forty five saree four ninety five. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்கங்க. நிறைய தாறுமாறான கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு எந்த கலெக்ஷன்ஸ் வேணுமோ ஆன்லைன் அவைலபிள் இருக்குங்க. நீங்கள் டைரெக்டாக கூட வரணும்னு அவசியம் இல்லை. ஆன்லைன் அவைலபிள் இருக்குது. நீங்கள் வந்து கூட நீங்கள் ஆன்லைனில் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை வந்து நீங்கள் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது.
இது பாருங்கள், மூணு சாரீ எடுத்துட்டா தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட். இந்த பிஸ்தா க்ரீன் கலரெல்லாம் அவ்வளோ ஒரு நல்லா இருக்குதுங்க கலெக்ஷன்ஸு. உங்களுக்கு பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. பாருங்க, அழகான கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு. ரேட் எல்லாமே ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக கொடுத்துருக்குறாங்க. மிஸ் பண்ணிட வேணாம், மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் அவைலபிள் இருக்குது. நீங்கள் டைரெக்டாக வரதுனாலும் தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். சரிங்களா? தாராளமாக நீங்கள் டைரெக்டாக வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குது இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது பாருங்கள், லாவெண்டர் கலர் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு பாருங்களேன். ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த கலெக்ஷன்ஸ். எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு பாருங்கள் இந்த கலெக்ஷன்ஸ். எல்லா கலெக்ஷன்ஸுமே அடி தூள் கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு. சரிங்களா? நிறைய வச்சுருக்காங்க. இதில் மூணு நாலு விதமான பேட்டர்ன் காமிச்சேன். ஃபோர் நைன்ட்டி ஃபைவ்க்கு ஒரே பேட்டர்னாக இல்லாமல் மூணு நாலு பே பேட்டர்னாக இருக்குது. சிங்கிள் ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் மூணு எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வரும். ரேட் எல்லாமே ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ரேட்டில் கொடுத்துருக்குறாங்க. மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில்.